மோடியோட இந்த சர்வாதிகார ஆட்சியில கடந்த பத்து ஆண்டுகளாகவே பல்வேறு வகையான கவர்ச்சிகரமான திட்டங்களை எல்லாம் தேர்தல் அறிக்கையில மிக முக்கியமா வெளியிடுவார். ஆனா அத்தகைய அறிக்கைகளை நம் நாட்டில் எந்த அளவுக்கு அவர் செயல்படுத்திட்டு இருக்காருங்கிறதா இங்க மிக முக்கியமா ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது. இதை தாண்டி எல்லா மக்களுக்கும் எல்லாமும் என்னுடைய ஆட்சியில கிடைக்குங்கிற வகையில பல்வேறு வகையான அறிவிப்புகளை விடுவித்துட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்களோட ஆட்சியில இன்னைக்கு இந்தியா கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகளாவிய பசி குறியீட்டுல நூத்தி இருபத்தஞ்சு நாடுகள் அடங்கி இருக்கக்கூடிய பட்டியலில் நம்முடைய இந்தியா நூத்தி பதினொன்னாவது இடத்துல இருக்கு. இந்த நிலையில தான் மோடி ஆட்சியில நம்ம இந்தியா மிக முக்கியமான இந்த தீவிர பசி அப்படிங்கிற ஒரு குறியீட்டுல வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி தன்னுடைய ஆட்சி முழுவதும் இந்த மதவாத அரசியலை மட்டுமே மையப்படுத்தி செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்திற்கு எதிராக வெளிவந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான தரவுகளை பத்தி தான் இப்ப இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். லோக்சபா தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல தேர்தல் பிரச்சாரங்களையும் தற்போது பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மேலையில மிக முக்கியமா இந்த இரண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த மோடியோட இந்த சர்வாதிகார ஆட்சியில எந்த அளவுக்கு நம்மளுடைய இந்திய நாடு பின்தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்ப நம்ம முதல்ல பார்க்கலாம். இதுல மையப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, அரிசி மற்றும் பருப்பு வகைகள் எல்லாமே வருடம் வருடம் விலைவாசி உயர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த விலைவாசி உயர்வை வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாம இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பல மக்கள் பசியில வாடக்கூடிய ஒரு நிலை தான் இன்னைக்கு இந்த மோடி ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிலவிட்டு இருக்கு. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு மோடி அவர்கள் சொன்னது விகாஸ் அப்படின்னு. அதாவது நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் எல்லா வசதிகளுமே போய் சென்றடையும், நாட்டோட முன்னேற்றம் இங்க எல்லா இடத்துலயும் சமநிலையில இருக்குங்கிற வகையில மிக முக்கியமா இதை குறிப்பிட்டு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு மோடி அவர்கள். ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு தான் பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வந்துட்டு வெளியிட்டு நல்லாட்சியை வழங்குறதுதான் மோடியோட மிக முக்கியமான ஒரு கனவு லட்சியங்கிற வகையில ரொம்ப பெரிய பரப்புரைகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அதாவது நல்லாட்சி மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை தான் நாட்டோட இரண்டு முக்கிய பிரச்சனைகளா நாங்க கண்டறிஞ்சிருக்கோம். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா கிட்டத்தட்ட அறுபது மாதங்கள் அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இதை ரெண்டத்தையுமே நாங்க கண்டுபிடிச்சு அதற்கான எல்லா விஷயங்களையுமே செஞ்சு நாட்டோட வளர்ச்சிகளை வந்துட்டு நாங்க உயர்த்துவோங்கிற வகையில தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல மிக முக்கியமா முழக்கமிட்டு இருந்தாரு மோடி. அதாவது மோடி அந்த வார்த்தையை கூறுவதற்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்லாட்சி அப்படிங்கிறது ஏழைகளுக்காக சிந்திக்கிறதும் ஏழைகளோட பேச்சை கேட்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறதும், வளர்ச்சி என்பது அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும், அனைவராலையும் அதை தொட முடியுங்கிற வகையில் இருக்கணும், அனைவராலையும் வரவேற்கப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில தான் அந்த வாக்குறுதிகளை மோடி கொடுத்திருக்காரு. ஆனா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கும் தற்போது பாஜக தன்னுடைய தேர்தல் அறிவிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில இதற்கு முன்னாடி மேம்பாடு வளர்ச்சி எல்லாருனாலையுமே வந்துட்டு இந்த ஒரு வளர்ச்சி அனுபவிக்க முடியும்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகளை முதல்ல நிறைவேற்ற முடிஞ்சுதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா, இல்லை அப்படிங்கிற பதிலை தவிர இங்க நம்ம வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இதற்கு ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டா இன்னொரு விஷயத்த சொல்லலாம். இந்தியாவில இந்த ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல பொதுவாக ஒரு நாடு ஒரு வருடத்துல உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளோட மொத்த மதிப்பு. இன்னைக்கு இந்தியா இந்த ஜிடிபியில உலகில ஐந்தாவது மிகப்பெரிய ஒரு நாடாக அமைஞ்சிருக்கு. அப்ப ஐந்தாவது மிகப்பெரிய நாடா இருக்கே, அப்ப மோடியோட அரசாங்கம் இது நல்லபடியா தான் நடத்திட்டு வருதான்னு நீங்க கேட்டா, கிட்டத்தட்ட இந்த மோடி ஆட்சி நம்மளுடைய இந்தியாவுல இந்த சர்வாதிகார ஆட்சியோட தொடக்க காலமாக இருந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல மக்கள் தொகையோட மொத்த எண்ணிக்கை வந்து நூத்தி இருபத்தஞ்சு கோடியா இருந்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகையோட மொத்த எண்ணிக்கை நூத்தி நாற்பது கோடியா உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்ணிக்கையில பல கோடி உயர்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய மக்கள் தொகையை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடக்கூடிய இந்த ஜிடிபி அப்படிங்கிற மதிப்புல நம்ம ஐந்தாவது இடத்துல தான் இருக்கோம். அந்த ஐந்தாவது இடங்கிறது நம்மளுடைய மக்கள் தொகையை கணக்கிடப்படும் போது அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா நமக்கு புலன்பட போறது இல்லை. அறுபது சதவீதத்திற்கும் மேல நம்ம இந்தியாவுல வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்காங்க. அப்ப இவங்களையெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய உலக நாடுகள்ல மிக முக்கியமான நாடா இருக்கக்கூடிய நம்ம இந்தியா நினைச்சிருந்தா, இதுல நல்லபடியான ஒரு ஆட்சி அமைஞ்சிருந்தா இந்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் சேவை இந்த விதத்துல நம்ம மிக முக்கியமான முதல் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு அதிகமாகவே இருந்தது. ஆனா இந்த சர்வாதிகார ஆட்சியில் அது சரியாக பயன்படுத்தாதனால அது அதோட போக்குல போய் ஒரு அஞ்சாவது இடத்துல இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த இந்தியாவோட இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில உலகில அஞ்சாவது பெரியது அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு தகவலா இல்லை. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா ஐந்து ட்ரில்லியன் டாலர் ஜிடிபியுடன் உலகிலே மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகுது அப்படின்னு கணிக்கப்பட்டிருந்தாலுமே கூட நம்முடைய இந்த வளர்ச்சி நிலையில இன்னைக்கு எவ்வளவு கோடி மக்கள் உணவு இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பார்த்தா இதெல்லாம் ஒரு சாத்தியமா அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு ஒரு கேள்வி வரும். கடந்த நவம்பர் மாசம் சத்தீஸ்கர்ல நடந்த தேர்தல் பேரணியில இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது கோடி ஏழை மக்களுக்கு வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நாங்க வந்து இலவச ரேஷன் வழங்க போறோம் அப்படிங்கிற வகையில மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இதுலயே இருந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்துட்டு புரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய நாட்டு மக்களோட மொத்த எண்ணிக்கை நூத்தி நாற்பது கோடி. அந்த நூத்தி நாற்பது கோடியில எண்பது கோடி மக்களுக்கு மட்டும் நாங்க இலவச ரேஷன் தரோம் அப்படிங்கிற வகையில மோடி அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு அறிவிப்பு மீதி இருக்கக்கூடிய எண்பது கோடி மக்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிற வகையில தான் அமைஞ்சிருக்கு. அப்ப எண்பது கோடி மக்களை வந்து இவரை புறக்கணிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க முதல்ல எழுப்பப்படுது. பொருளாதாரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூணாவது இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி இப்ப கணிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு கூட உணவு முழுமையாக கிடைக்காத பல குடும்பங்கள் வந்துட்டு இன்னைக்கு பசி பட்டினியில இருக்கக்கூடிய நிலை இன்னுமே இந்தியாவுல நிலவிட்டு தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலயும் அந்த நிலை தொடரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப உயர்ந்துட்டு வரக்கூடிய இந்த பொருளாதார பலம்லாம் யாருக்கு போயிட்டு இருக்கு? ஏழை மக்களுக்கா? உணவுக்கே வழி இல்லாத சூழ்நிலையை இந்த ஆட்சி உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணக்காரர்களுக்கும் அதானி அம்பானி போன்ற மிக முக்கியமான தொழிலதிபர்களுக்கும் போயிட்டு இருக்கிறதாலதான் இன்னைக்கு ஏழைகள் இன்னும் ஏழையாக்கப்படக்கூடிய ஒரு நிலை இந்த மோடி ஆட்சியில நிலவிட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட மதிப்பை நாட்டோட மக்கள் தொகையால வகுப்பதன் மூலமாக கணக்கிடப்படும். அதாவது தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது ஒரு பொருளாதாரத்தோட உண்மையான அளவீடாக பரிந்துரைக்கப்படுது. இந்த பட்டியல்ல முதல் நூறு நாடுகள்ல கூட இன்னைக்கு இந்தியா இடம் பெறலைங்கிறதான் இங்க நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களோட படிநிலைகளை படி பார்த்தா பணக்காரன் இன்னும் பணக்காரனாக மாறப்படுகிறான், ஏழை இன்னுமே வறுமை கோட்டுக்கு கீழே போறக்கூடிய இந்த மாதிரியான வேற்றுமைகள் இருக்கிறதாலதான் இந்த நூறு இடங்கள்ல கூட நம்ம இந்தியானால இடம் பிடிக்க முடியாத ஒரு நிலை நிலவிட்டு இருக்கு. இன்னும் நம்ம மோடி ஆட்சியோட பணக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு நிலையை இன்னுமே கொஞ்சம் திரையிட்டு காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு, அதாவது கடந்த மாதம் பல நாட்களாகவே அம்பானி குடும்பத்தில் நடந்திருக்கக்கூடிய திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டம் தான் இடைவிடாத பல செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வலைதளங்களா இருக்கட்டும், தொலைத்தொடர்புகளா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் அம்பானி குடும்பத்தோட இந்த ப்ரீ வெட்டிங் அப்படிங்கிற இந்த ஒரு நிகழ்வு தான் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு இருந்தது. மேலும் நீதா அம்பானியோட மரகதம் மற்றும் வைரம் நெக்லஸ் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புடையதுனும், மார்க் ஜூக்கர்பெர்கோட அவருடைய மனைவி ரசிச்ச ஆனந்த் அம்பானியோட கடிகாரமா இருக்கட்டும், இல்ல ரிஹானா நட்சத்திர நடிகராக பல கோடி ரூபாய் கொடுத்து அவங்கள வந்து இங்க வரவழைச்ச இந்த ஒரு நிகழ்வா இருக்கட்டும், இன்னைக்கு உலக அளவுல இருக்கக்கூடிய ரொம்ப ஃபெமிலியரான பர்சன் எல்லாம் அந்த நிகழ்வுக்கு கூட்டிட்டு வந்ததா இருக்கட்டும், ஜாம் நகரோட விமான நிலையத்திற்கு பத்து நாட்களுக்கு சர்வதேச அந்தஸ்தெல்லாம் வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு உணவுகளுக்கு மேல அங்க வந்துட்டு சமைக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடியவங்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையா இருக்கட்டும், இப்படி ஒட்டுமொத்தமான பணக்காரர்களோட ஒரு கூட்டமைப்பா நிகழ்ந்த இந்த ஒரு நிகழ்வை இந்தியா திரும்பி பார்த்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வா தான் அமைஞ்சிருந்தது. அதே நேரத்துல மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு உணவுகளை வந்துட்டு சாப்பிட முடியுமா முடியாதான்னு அங்க நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய இந்தியாவுல கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஏழு மில்லியன் ஜீரோ ஃபுட் குழந்தைகள் வந்துட்டு இருப்பதா ஒரு ஆய்வு அறிக்கையில வெளியிடப்பட்டிருக்கு. ஜீரோ ஃபுட் குழந்தைகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆறு முதல் இருபத்தி மூணு மாதங்களுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போதுமானதாக இல்லாம ஒரு திட திரவ உணவுப் பொருட்களை கூட சாப்பிட முடியாம பசியில இருந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்தியா அப்பொழுது இருந்தது. முழுமையாக பார்த்தா இந்த பூஜ்ஜிய உணவு குழந்தைகள் கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி மூணு சதவீதம் இந்த பட்டியலில் கிண்ணியா மற்றும் மாலிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தை நம்முடைய இந்தியா பிடிச்சிருக்கு. எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம் பாத்தீங்களா? பல கோடி ரூபாய் பணத்தை கொட்டி உலகத்துல இருக்க மிக பிரபலமானவர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஜாம் நகர்ல கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய அதே நிலையில ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் எல்லாம் சமைச்சு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே கொண்டாட்டத்துல ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இங்க இந்தியாவுல அதே நாள்ல குறிப்பிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் ஆறு புள்ளி ஏழு மில்லியன் குழந்தைகள் வந்துட்டு உணவு இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இப்பேற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை அடங்கிய ஒரு ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த மோடியோட ஆட்சிங்கிறது நமக்கு இங்க வெட்ட வெளிச்சமா தெரியுது. கிண்ணியா மற்றும் மாலிக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல இந்தியா வந்துடும் அப்படிங்கிற இந்த ஒரு அறிக்கையை வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்போட தரவுகளை பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக தான் கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகளாவிய பசி குறியீட்டுல நூத்தி இருபத்தஞ்சு நாடுகள்ல இந்தியா நூத்தி பதினோராவது இடத்தை பிடிச்சிருக்கு.
பசியோட அளவு ரொம்ப தீவிரமானது அப்படிங்கிற வகையில நம்ம இந்தியாவை வகைப்படுத்தி இருக்காங்க. உலகத்திலேயே குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்துக்களை கொடுக்காம அந்த குழந்தைகளை வீணாக்குவதுல இந்தியாவில தான் பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகம்னு சொல்லி அந்த அறிக்கை வந்து தெரிவிச்சிருக்கு. அதாவது இதுல முக்கியமா சொல்ல போனா இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆறு குழந்தைகள்ல குறைந்தது ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு. இப்படி உலகளாவிய பல வருடாந்திர அறிக்கையோட வழிமுறைகள் இதோட தகவல்களை எல்லாம் அரசாங்கத்திட்ட கொண்டு போய் கொடுத்தா அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அதை ரொம்ப சிம்பிளா நிராகரிக்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள், ஏழை குழந்தைகள் வந்து உணவு இல்லாம ஊட்டச்சத்து இல்லாம எப்படி போனா என்ன, நமக்கு வேண்டிய தொழிலதிபர்கள் நல்ல நிலையில இருக்கணுங்கிற வகையில தானே இந்த மோடி ஆட்சி இந்த பத்து ஆண்டுகளாக ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சியை வந்துட்டு மேற்கொண்டிருக்காங்கிறதான் இன்னைக்கு நம்ம மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, அனைவரையுமே உள்ளடங்கிய ஒரு வளர்ச்சியான ஒரு நாட்டை வழங்குறதா மோடியோட மிக முக்கியமான ஒரு லட்சியம் அப்படிங்கிற வகையில குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில கிட்டத்தட்ட வேலையின்மையால நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு தற்போது இந்த வேலையின்மை அப்படிங்கிற இந்த ஒரு நிலை அதிகரிச்சிருக்கு. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி இம்மாதம் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்துட்டு ஒரு போர் பகுதியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு போயிட்டு பணிபுரியக்கூடிய ஒரு நிலையை வந்து தற்போது நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த நவம்பர் மாதம் மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட ஐஐஎம் பெங்களூரை சார்ந்த மாணவர்கள் வந்து நியமிக்கப்பட வேண்டிய வேலைக்கே வந்து பாத்தீங்கன்னா நியமிக்கப்படாம தவிச்சிட்டு இருக்கிறதையும், கிட்டத்தட்ட இந்த வேலை வாய்ப்புக்கு பதிவு செஞ்சிருக்கக்கூடிய முப்பது சதவீத பட்டதாரிகளுக்கு இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒரு அறிக்கையை நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு நிலையில இப்ப இருக்கும். அப்பொழுது இங்க எவ்வளவு படிச்சிருந்தாலுமே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மறுக்கப்பட்டுட்டு வருதுங்கிறத இந்த மோடியோட ஆட்சியில நம்ம ரொம்ப மையப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில வேலை இல்லாத திண்டாட்டங்கள்ல இந்தியாவை சார்ந்த இளைஞர்கள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட முகேஷ் அம்பானியோட நிகர மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா ஃபோர்ப்ஸ் பணக்காரர்கள் பட்டியலில் வந்திருக்கக்கூடிய அறிக்கை குறிப்பிட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் அவரோட நிகர மதிப்பு நூத்தி பதினாறு பில்லியனாக உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில தற்போது இருக்காரு. Oxfam India two thousand twenty three இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்சிமமான வளங்கள் எல்லாமே ஒரு ஐந்து சதவீத மக்களுக்கு மட்டும் போயிட்டு இருக்கிறதா இந்த அறிக்கை கூறுது. இதற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது சதவீத மக்களுக்கு ஒரு மூன்று சதவீத இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை சார்ந்த செல்வங்கள் போயிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் நாற்பது சதவீத வளங்கள் மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு சதவீத மக்களுக்கு மட்டுமே இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து ஏற்கனவே பணக்காரர்களா இருக்கக்கூடிய பல மக்களுக்கு மட்டும்தான் இந்தியாவை சார்ந்த இந்த எல்லா செல்வ வளங்களும் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த தகவலை தான் இந்த Oxfam India two thousand twenty three அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து நமக்கு தெரிவிக்குது. அப்ப மோடியோட மிக முக்கியமான ஒரு ஹிந்தி வசனம் சர்வஸ்பர்ஷி சர்வஸ்பிரியா விகாஷ், அதாவது அனைவரையும் தொடும் மற்றும் அனைவராலும் வரவேற்கப்படக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிற இந்த மோடியோட வார்த்தை வெறும் வார்த்தையாக தான் போயிருக்குங்கிறத தான் இங்க நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. பொதுவா ஒரு ஆளும் கட்சி ஒரு எதிர்கட்சியை வந்துட்டு குறை சொல்லிட்டு இருப்பாங்க, ஒரு எதிர்கட்சி இன்னொரு ஆளும் கட்சியை குறை சொல்லுவாங்க. இது சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். மே ரெண்டாயிரத்தி பதினேழுல மன்மோகன் சிங் பிரதமராக இருந்திருக்கும் போது மோடி ஒரு விஷயத்த சொல்றாரு.
டெல்லி அரசாங்கத்தோட இந்த ஆளுமை திறன் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கிறதால தான் இன்னைக்கு பெட்ரோல் விலையெல்லாம் ரொம்பவே உயர்ந்திருக்குங்கிற வகையில மன்மோகன் சிங் அவர்களை வந்துட்டு கிண்டல் பண்ற மாதிரி மோடி அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மே மாதம் பெட்ரோலோட விலை வந்துட்டு டெல்லியில எழுபத்தி மூன்று ரூபாயாகவும் மும்பையில வந்துட்டு எழுபத்தி எட்டு ரூபாயாகவும் இருந்துச்சு. ஆனா தற்போது இன்னைக்கு பெட்ரோல் விலை டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு ரூபாயாகவும் மும்பையில நூத்தி நாலு ரூபாயாகவும் இருந்துட்டு இருக்கு. மன்மோகன் சிங் அரசாங்கத்தை வந்து கேள்வி செஞ்சு அவர் பயன்படுத்தி இன்னொரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா ரூபாயோட மதிப்பு விகிதம். இன்னைக்கு நம்ம நம்ம இந்தியாவோட இந்த ரூபாய் மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அவசர சிகிச்சை பிரிவுல வந்துட்டு நம்மளுடைய ரூபாய் மதிப்பு படுத்துட்டு இருக்குங்கிற வகையில மோடி அவர்கள் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது டாலர்லாம் வலுவடைஞ்சு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா வலுவிழந்து வர்றதா அந்த கருத்தை மையப்படுத்தி தான் அப்படி ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு. இந்த வகையில டாலரோட மதிப்பு ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற வகையில மிகப்பெரிய அளவுல எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு மோடி அவர்கள். ஆனா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நல்லாட்சி நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே கொடுக்க போறேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க போகுது அப்படிங்கிற வகையில அறிவித்த அந்த தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு மோடி அவர்கள் எந்த அளவுக்கு செயல்படுத்தி இருக்காருங்கிறத நம்ம இதற்கு முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய பல தகவலின் அடிப்படையிலே நம்மளால நல்லா தெரிஞ்சுக்க முடியும். ஏழை மக்களுக்கான என்னுடைய ஆட்சி, ஏழை மக்களுக்கு இங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப அழகா ஹிந்தியில பேசிட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு வந்து பண மதிப்பிழப்பு செய்யறாரு. இங்க இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் நான் ஒழிக்க போறேன், நாட்டு மக்கள் வந்துட்டு ஊழலற்ற ஒரு ஆட்சியில தான் வாழணும், அந்த ஊழலற்ற ஆட்சி என்னோட ஆட்சியா இருக்கணுங்கிற வகையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை வந்து மேற்கொள்றாரு. இந்த ஒரு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழல்வாதிகளான்னு கேட்டா கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அன்றாட வேலைக்கு போயிட்டு உணவருந்தி கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பாமர மக்கள் தான் மிகவும் கொடுமையான அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. அதுல அந்த பணத்தை போய் பேங்க்ல கொடுத்து மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு பல மரணங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பார்த்தோம். ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் கூட அவங்களுடைய அறிக்கையில மிக முக்கியமா வெளிப்படுத்தியிருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை வந்துட்டு கருப்பு பணங்களை எல்லாம் வெள்ளை பணமாக மாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற வகையில தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி தான் இந்த மோடியோட இந்த அரசாட்சியா அமைஞ்சிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபதுல மற்றொரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்துட்டு மோடி அவர்கள் கொடுக்கிறாரு. இது கொரோனா காலகட்டம், உலக நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு பாதிப்புல இருந்திருக்கக்கூடிய நேரம். அதாவது மோடியோட ஆட்சியில என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்துல மக்கள் மறுபடியும் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு லாக்டவுன் வந்து போடுறாங்க. அந்த அறிவிப்பை கூட நைட்டு எட்டு மணிக்கு கொடுக்குறாங்க. அப்ப எத்தனை பேர் வீட்டுல வந்துட்டு குழந்தைங்க இருந்திருப்பாங்க, எத்தனை பேரோட வீட்டுல வந்து அன்னைக்கு அன்றாட செலவுக்கே காசு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க, இன்னும் அடுத்த வேளை உணவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையிலையுமே இருந்திருப்பாங்க. இப்படி எதையுமே வந்துட்டு பார்க்காம தொடர்ந்து இந்த லாக்டவுனை போட்டு வியாதியை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பசியால வாடி இருந்திருக்கக்கூடிய மக்களோட விகிதத்தை அதிகப்படுத்தினாரு மோடி. உடனே இந்த கொரோனா ஒழியணும் அப்படின்னா நீங்க வானத்தை நோக்கி வந்து வெளிச்சத்தை காட்டுங்க, கையை தட்டுங்க, மணி அடிங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான விஷயங்களெல்லாம் வந்துட்டு இந்த கொரோனா நோயை வந்து எதிர்க்கிறேங்கிற வகையில மக்கள் மத்தியில இந்த மதவாதமான ஒரு முட்டாள்தனமான ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துறதுல மோடி அவர்கள் இந்த கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள் எல்லாம் அவங்களுடைய இறந்த உறவினர்களை பார்க்க முடியாமோ இல்ல தன்னுடைய சொந்த ஊருக்கு போக முடியாம பல வட மாநிலத்தவர்கள் தவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கட்டும், மேலும் இன்னும் கொஞ்சம் உடல் நலம் தேடிட்டு வரக்கூடிய தன்னுடைய சொந்த உறவுகளை எல்லாம் வந்து எந்த விதத்திலுமே பார்க்க முடியாத அளவுக்கு எந்த விதமான போக்குவரத்து வசதிகளுமே ஏற்படுத்த முடியாத ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியை தான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த மோடி ஆட்சியில இந்த கொரோனா சூழ்நிலையில நம்ம பார்த்து கடந்து வந்திருக்கோம். இதோட விட்டாரான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல நாடு முழுவதும் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில ஒரு மூன்று பண்ணை சட்டங்களை எல்லாம் வர எடுத்துட்டு வந்தாரு. இதனால தங்களுடைய நிலங்கள், வாழ்வாதாரம் எல்லாமே பறி போயிடுமோ அப்படிங்கிற வகையில விவசாயிகள் கடுமையான ஒரு போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள்ல பலர் இறந்திருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான ஒரு சூழ்நிலையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்படி ஒட்டுமொத்தமாக மோடி ஆட்சியை முழுவதும் நம்ம பார்க்க முடியும். இந்த பட்சத்துல கொடூரமான மற்றும் சர்வாதிகாரம் கலந்த ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சி முறை தான் நம்ம இப்ப வரைக்குமே கடந்து வந்துட்டு இருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை கூட எடுத்து பார்த்தா கூட மிகவும் மையப்படுத்தி ஒரே நாடு ஒரே தேர்தல், நாங்க சிஏஏ சட்டத்தை அமல்படுத்த போறோங்கிற வகையில அவங்களுடைய சர்வாதிகார ஆட்சிக்கான ஒரு அறிக்கையை வெளிப்படையா தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை தான் மக்கள் மத்தியில இன்னும் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த சர்வாதிகார ஆட்சியில எந்த அளவுக்கு நம்ம இந்தியாவை பின்தங்கியக்கூடிய ஒரு நிலையில கொண்டு வந்திருக்காருங்கிற ஒரு தரவுகளின் அடிப்படையிலான ஒரு தகவலை பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ்க்குரல் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.